வணக்கம். பொதுவாக அத்தியாவசிய எண்ணெய்கள் நறுமணத்திற்காக மட்டுமல்லாமல் சருமம், முடி மற்றும் ஒத்து ஒட்டுமொத்த ஆரோக்கியத்திற்கும் பல நன்மைகளை கொடுக்குது. ஏராளமான அத்தியாவசிய எண்ணெய்கள் இருக்குது. அதில் ஒன்றாக சிடார்வுட் அத்தியாவசிய எண்ணெய் அமையுது. இந்த சிடார்வுட் மரங்களின் பல்வேறு த பகுதிகளிலிருந்து தயாரிக்கப்படக்கூடியது தான் இந்த எண்ணெய். இது வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா தேவதாரு மரம்னு சொல்லுவோம். தேவதாரு மரம் பெரும்பாலும் குளிர் பிரதேசங்கள்லையும் மலைப்பகுதிகள்லையும் அதிகமாக காணப்படும். உயரமாக வளரக்கூடிய மரங்களில் இதுவும் ஒன்று. தேவதாரு மரத்தில் தேவர்களும் தவம் செய்து வந்ததால் தான் இதற்கு தேவதாரு மரம்னு பெயர் வந்ததுன்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேவதாரு மரமானது பண்டைய வேத காலத்திலிருந்தே இந்துக்களிடமிருந்து தெய்வீக மரமாக வணங்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இது தொடர்பான பல புராண கதைகளும் உண்டு. நமது பாரம்பரிய மருத்துவமான ஆயுர்வேத சித்த மருத்துவத்தில் பல நூற்றாண்டுகளாக தேவதாரு பயன்படுத்தப்படுது. தேவதாரு மரத்தினால் செய்யப்பட்ட பொருட்கள் வீட்டில் இருந்துச்சுன்னா லக்ஷ்மி தேவி குடியிருப்பாள் அப்படிங்கிறதும் ஒரு நம்பிக்கை. இந்த தேவதாரு மரம், பட்டை, இலை இதிலிருந்து தயாரிக்கப்படுறது தான் சிடார்வுட் எண்ணெய், அதாவது தேவதாரு எண்ணெய். இது வந்து பார்த்திங்கன்னா முடி உதிர்வு முதல் மன அழுத்தத்தை குறைக்கிறது வரைக்கும் பல்வேறு ஆரோக்கிய நன்மைகளை நமக்கு கொடுக்குது. சிடார்வுட் எண்ணெய் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவுமே நம்ம யூஸ் பண்ண வேண்டிய ஒரு அத்தியாவசியமான எண்ணெய். இது சூடான மர நறுமணம் கொண்ட இந்த எண்ணெயில் செட்ரோல், துஜோப்சின் மற்றும் ஆல்ஃபா செட்ரின் போன்ற நன்மை பயக்கும் சேர்மங்கள் நிறைய இருக்குது. இந்த எண்ணெய் தோல் பராமரிப்பு, முடி பராமரிப்பு போன்றவற்றில் அதன் அமைதிப்படுத்தும் மற்றும் அலர்ஜி எதிர்ப்பு பண்புகளுக்காக பரவலாக பயன்படுத்தப்படுது. இந்த சிடார்வுட் நன்மை எண்ணெயை பயன்படுத்துறதுனால நம்மளுக்கு என்னென்ன மருத்துவ பயன்கள் அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். சிடார்வுட் எண்ணெயை பயன்படுத்துறது மயிர்கால்களை தூண்டி முடி வளர்ச்சியை ஊக்குவிக்க உதவி செய்யுது. இவை முடியை நல்லா அடர்த்தியாக்க உதவி உதவி செய்யுது. ஆய்வு ஒன்றில் பார்த்தீங்கன்னா சிடார்வுட் மற்றும் ரோஸ்மேரி எண்ணெய்களை ஒன்றாக பயன்படுத்துறது முடி வளர்ச்சியை அதிகரிக்க உதவுறதா சொல்லப்படுது. இவை உச்சந்தலையில் இரத்த ஓட்டத்தை மேம்படுத்தவும் சரும உற்பத்தியை சமநிலைப்படுத்தும் திறனையும் கொண்டிருக்கு. அது மட்டும் இல்லாமல் வீக்கத்தை குறைத்து ஃபோலிகுலர் ஆரோக்கியத்தை மேம்படுத்தி முடி மெலிதலை குறைக்க உதவி செய்யுது. அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா பொடுகு மற்றும் அரிப்பு போன்ற பிரச்சனைகளை நீக்க உதவுது. அதே மாதிரி இதில் இருக்கிற அலர்ஜி எதிர்ப்பு மற்றும் பாக்டீரியா எதிர்ப்பு பண்புகள் நிறைய இருக்கிறதுனால பொடுகு, அரிப்பு மற்றும் வறட்சி போன்ற உச்சந்தலை எரிச்சலை தணிக்கிறதுக்கு நமக்கு நல்லாவே உதவி செய்யும். சிடார்வுட் அத்தியாவசிய எண்ணெயில் கிருமி நாசினிகள் மற்றும் சளி நீக்கும் பண்புகள் நிறையவே இருக்குது. சளி இருக்கிறவங்க இதை பயன்படுத்துறது அப்படிங்கிறது காற்றுப்பாதையிலிருந்து சளியை அகற்ற நல்லாவே உதவி செய்யும். அது மட்டும் இல்லாமல் மூக்கடைப்பை போக்க உதவ உதவ உதவி செய்கிறதோட சுவாசத்தையும் மேம்படுத்துது. இதன் மூலம் சுவாச ஆரோக்கியத்தை மேம்படுத்தலாம். சருமத்துளைகள் அடைக்கப்படும் ஒரு பொதுவான அலர்ஜி கோளாறு தான் முகப்பரா அமையுது.
ஆய்வு ஒன்றில் சிடார்வுட் எண்ணெய் முகப்பருவை கட்டுப்படுத்துறதுல உதவியாக இருக்கிறதா கண்டறியப்பட்டிருக்கு. அதே மாதிரி இந்த அத்தியாவசிய எண்ணெயில் அலர்ஜி எதிர்ப்பு, பாக்டீரியா எதிர்ப்பு மற்றும் கிருமி நாசினிகள் நிறைஞ்சிருக்கிறதுனால சருமத்தை அமைதிப்படுத்தி அதோட எரிச்சலை குறைப்பதன் மூலம் முகப்பருவுக்கு சிகிச்சை அளிக்க உதவி செய்யுது. இதுக்கு நம்ம முகப்பருவு மேலே தாராளமாக இந்த தேவதாரு கொட்டை எண்ணெயை அப்ளை பண்ணி ஒரு லைட் மசாஜ் கொடுத்தா போதுமானது. நமக்கு திருப்பியும் முகப்பருவை குறைச்சி கொடுக்கறதுலையும் இந்த தேவதாரு எண்ணெய் ரொம்பவுமே சிறப்பாக செயல்படுது. சிடார்வுட் எண்ணெயின் நன்மைகளில் ஒன்றாக தூக்கத்தின் தரத்தை மேம்படுத்துவதும் அடங்கும். இதன் முக்கிய அங்கமாக அதன் மயக்க விளைவுகள் மதிப்பீடு செய்யப்பட்டிருக்கு. இந்த எண்ணெயை உள்ளிழுக்கும் போது மயக்க விளைவுகளை ஏற்படுத்துவதாக சொல்லியிருக்காங்க. இதன் தரையிறக்கும் மற்றும் மர நறுமணம் தளர்வை ஊக்குவிக்குது. இவை தூக்கமின்மை அல்லது அமைதியின்மையால் போராடுறவங்களுக்கு மிகவும் உதவியாக இருக்கும்னு சொல்லப்படுது. சிடார்வுட் எண்ணெய் மன அழுத்தத்திற்கு ஒரு பயனுள்ள இயற்கை தீர்வாக இருக்குது. சிடார்வுட் அத்தியாவசிய எண்ணெய் மன அழுத்தத்தை குறைத்து மன ஆரோக்கியத்தை மேம்படுத்த உதவி செய்யுது. இது மன தெளிவு மற்றும் கவனத்தை ஊக்குவிக்க உதவி செய்யுது. அது மட்டும் இல்லாமல் தேவதாரு மரத்திலிருந்து செய்யப்பட்ட மாலையை அணிஞ்சுக்கிறவங்களுக்கு காரிய சித்தி, அதிகாரம், தலைமை பண்பு, நேர்மறை சக்தி, தைரியம், வெற்றி, அதிர்ஷ்டம், செல்வ செழிப்பு மற்றும் நல்ல உடல் நலம், ஆரோக்கியத்தையும் இது கொடுக்குது. அதனால தேவதாரு மாலை கிடைச்சதுன்னா தாராளமாக நம்ம அதை வாங்கி அணிஞ்சுக்கலாம். அதே மாதிரி பார்த்திங்கன்னா தேவதாரு மரத்தினால் செய்யப்பட்ட பொருட்கள் கிடைச்சாலும் யோசிக்காமல் நம்ம பூஜை அறையில் வீட்டில் வாங்கி வைக்கலாம். தேவதாரு எண்ணெயையும் நம்ம உபயோகிக்கும் போது அதோட அளப்பரிய நன்மைகளை நம்மளால் பெற முடியும். மேலும் தகவல்களுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.